Good evening students. இன்னைக்கு நம்ம 8th மேக்ஸ்ல செகண்ட் லெசன் மெஷர்மெண்ட் அளவைகள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அளவைகள்ல நம்ம இன்னைக்கு பார்க்குற டாபிக் Combined Shapes, கூட்டு வடிவங்கள். ஸோ இதனுடைய எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம 2.1 எக்ஸசைஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு இதனுடைய இன்ட்ரோடக்ஷன் பார்ட் வந்து பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போகணும். ஸோ போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு ரீகேப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போயிடலாம். 2.1 எக்ஸசைஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம லெசனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். ஸோ இங்கே ஒரு ரெண்டு வால் கிளாக் இருக்கா? ஸோ இந்த ரெண்டு வால் கிளாக்லையுமே டைம் வந்து சரியா ரெண்டுமே ஈக்குவலா இல்லை, சரியா இல்லைன்னு இல்லை, ஈக்குவலா இல்லை. ஒன்றில் வந்து 9 o'clock, ஒன்றில் வந்து 5 o'clock வருது. ஸோ இதுல வந்து ஒரு அரசர் வந்து ஐந்தாம் சார்லஸ் மன்னன் சொல்லிட்டு ஒரு அரசர் வந்து அவருடைய அரச பதவியை வந்து விட்டதுக்கு அப்புறமா அவருடைய கடைசி காலத்துல, வாழ்நாளுடைய கடைசி காலகட்டத்துல அவர் வந்து ஒரு கிறிஸ்தவ மடாலயம் சர்ச்ல வந்து சேவைகள் செய்யற இதுல வந்து இருக்காரு. ஸோ நம்ம வந்து சேவை பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப அவருக்கு அங்க ஒரு பொழுதுபோக்கான வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கடிகாரங்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி சரியாக ஓடாததெல்லாம் ஓட வைக்கிறதும் அதை வந்து ரிப்பேர் பாக்குறதும் அந்த வேலை தான் அவருடைய இதுவா ஒரு டைம் பாஸ் ஒர்க்கா பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு ரெண்டு கடிகாரத்தை ரிப்பேர் பண்றாரு. ரிப்பேர் பண்ணி ரெண்டுலையுமே ஒரே மாதிரியான டயத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப முயற்சி பண்றார். ஆனாலும் ஒரு செகண்ட், ஒரு 30 செகண்ட், அதாவது 1 செகண்ட் கேப் ஆகும் ரெண்டு கடிகாரத்துலயும் மிஸ் ஆகுது. நம்மளே கூட அதை நீங்களே கூட ட்ரை பண்ணி பாருங்க வீட்டுல, கண்டிப்பா அது வரும். ஏன்னா நம்ம ரெண்டு கையிலயும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணா கூட நம்மளால அந்த ஒரு செகண்ட் கேப் வந்து கண்டிப்பா வந்து கரெக்டா நிக்காது, ரெண்டுலயுமே காட்ட முடியாது. ஸோ அந்த மாதிரி அவர் பண்ணும்போது அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவருடைய உதவியாளர்கிட்ட, அசிஸ்டன்ட் கிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் ஆட்சியில இருக்கும்போது எனக்கு கீழே இருந்த அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே ஒரே மாதிரியா இருக்கணும், நான் சொல்றதைதான் கேட்கணும், நான் பண்ணக்கூடிய சொல்லக்கூடிய செயல்கள் தான் செய்யணும், அனைவரும் ஒரே மாதிரியாகத்தான் செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடோட நான் இருந்தேன். ஆனா என்னால வந்து ஒரு ரெண்டு கடிகாரத்தை கூட சரியா ஓட வைக்க முடியல, ஒரே மாதிரி ஓட வைக்க முடியல. அதாவது கடிகாரத்துக்கு வாய் இல்ல, எதுவுமே கிடையாது. நம்ம மனுஷங்களுக்கு எல்லாம் இருக்கு, 5 அறிவு 6 அறிவு வாய் எல்லாம் இருக்கு. சோ அப்போ நம்ம மனுஷங்களை வந்து ஒரே மாதிரியா வந்து வாழ வைக்கணும், ஒரே மாதிரிதான் நீங்க நடந்துக்கணும், ஒரே மாதிரிதான் நீங்க எல்லா செயல்களும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னது வந்து எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்த தவறை அவர் கடைசி காலத்துல உணர்ந்திருக்கிறார். சோ இந்த கதையில இருந்து நீங்க தெரிஞ்சுக்கிற நீதி என்ன அப்படின்னா, அவரவர் வழியில் அவரவர் சிறப்பானவர்கள், நம் வழிக்கு கொண்டு வர நினைத்தால் முட்டாளாவும். அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இப்ப நீங்க ஆஸ் அ ஸ்டூடெண்டா பார்க்கும்போது ஒருத்தருக்கு கிளாஸ், அதாவது படிப்புல வந்து ரொம்ப வந்து ஆர்வம் இருக்கும், ஒருத்தருக்கு விளையாட்டுல ரொம்ப ஆர்வம் இருக்கும், ஒருத்தருக்கு வந்து கதை கட்டுரை எழுதுறதுல ஆர்வம் இருக்கும், ஒருத்தருக்கு வந்து வாய் பேச்சுல ஆர்வம் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்துல ஸ்பெஷாலிட்டியா இருப்பாங்க. எல்லார்கிட்டையுமே எனி பர்சன், எல்லா மனிதருக்குள்ளேயும் ஒரு தனித்துவமான ஒரு சிறப்பு இருக்கும். அதை நம்ம என்னன்னு தெரிஞ்சு வெளியில கொண்டு வந்து அவங்கள பாராட்டி அந்த வழியில அவங்க முன்னேறி போறதுக்கான நல்ல ஒரு வழியை நம்ம காட்டணுமே தவிர, நீ அந்த வழியில போகாத, என்னோட வழியில வா, நான் என்ன பண்றேனோ அதையே நீ ஃபாலோ பண்ணு அப்படின்னு நம்மள மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பியல்பு இருக்கும், ஒரு தனித்துவமான ஒரு திறமைகள் இருக்கும். அதை அவங்க கொண்டு வரதுக்கு எல்லாம் வழி பண்ணி கொடுக்கணும். இப்ப ஒரு மாணவன் ஒரு கிளாஸ்ல, இப்ப நீங்க 9th standard படிக்கிறீங்க, 8th standard படிக்கிறீங்கன்னா, உங்களுடைய கிளாஸ்ல ஒரு பையன் வந்து படிப்புல 50 மார்க் தான் வாங்குவான். ஆனா ஸ்போர்ட்ஸ்ல அவன் வந்து ரொம்ப நல்லா வந்து ஸ்போர்ட்ஸ் இருக்கும். ஸோ அதுக்காக நீ 50 மார்க் தான் வாங்குற, நீ 100 மார்க் வாங்கணும், அதனால நீ ஸ்போர்ட்ஸ்க்கே போகக்கூடாதுன்னு அவனை புடிச்சு வச்சோம்னா அவனோட கான்சன்ட்ரேஷன் இந்த படிப்புலயும் வராது, அந்த ஸ்போர்ட்ஸ்லயும் தேவையில்லாம அவனோட இது வந்து ஸ்பாயில் ஆகும். ஸோ ஒரு அவன் ஸ்போர்ட்ஸ் மூலமா ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டிய ஒரு மாணவனுடைய வழியை வந்து நம்ம ஸ்டாப் பண்றோம், அடைக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு செயலை செய்வது வந்து ஒரு முட்டாள்தனமானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஐந்தாம் சார்லஸ் மன்னருடைய கதையிலிருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? ஸோ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்துவமான சிறப்பியல்புகள் இருக்கும். அந்த சிறப்பியல்புகளை காண்பிப்பதற்கு நாம் வழிவகுக்க வேண்டும். வழிவகுக்காம நம்ம உட்கார்ந்திருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப பெரிய தவறான ஒரு செயல். ஓகேவா? சரி, இப்போ வந்து Combined Shapes, கூட்டு வடிவங்கள். அதாவது ஒரு வடிவத்திற்குள் பல வடிவங்கள் காண்பது. அதாவது இப்ப இங்க பாருங்க, இந்த ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள். பட் இந்த ட்ரையாங்கிள்ல வந்து நான் மூவ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு இணைகரமும் வருது. ஓகேவா? ஸோ இப்ப நான் இங்க எனக்கு கம்பைன் ஷேப்ல என்ன இருக்கும்னா, இந்த இணைகரத்துக்குள்ள ஒரு பார்ட்டை வந்து ஷேட் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு பார்ட்டை கட் பண்ணியிருப்பாங்க. அந்த கட் பண்ணியிருக்கிற பார்ட் வந்து ஒரு ட்ரையாங்குலர் பார்ட்டா இருக்கும். அப்ப இணைகரத்தின் பரப்பளவை கண்டுபிடித்து அதிலிருந்து இந்த முக்கோணத்தின் பரப்பளவை கழித்தால் இந்த ஷேப் இல்லையா உள்ள இந்த ஷேடட் ரீஜன் இப்படி ஓப்பன் ஆகும்போது இந்த ரீஜன் வந்து ஷேடடா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஷேடட் ரீஜனோடைய பரப்பளவு என்னன்னு, பட் இங்க எனக்கு வந்து ஒரு முக்கோண வடிவத்துலதான் இந்த இமேஜ் தெரியுது. பட் எனக்கு கேட்கறது வந்து இதனுடைய பரப்பளவு மட்டும்தான் கேட்கறாங்க. கர்சர் பாயிண்ட் பாருங்க, இதனுடைய பரப்பளவு மட்டும்தான் கேட்கறாங்க. அப்ப நான் என்ன பண்ணணும்? இணை parallelogram, area of the parallelogram கண்டுபிடிச்சு minus area of the triangle ரீஜனுடைய value என்ன, ஏரியா என்ன, ஆர் பெரிமீட்டர் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஏரியா கேட்பாங்க, பெரிமீட்டர் கேட்பாங்க. ஸோ என்ன அப்படின்னு தெரியும். ஸோ இந்த கம்பைன் ஷேப்ஸ்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா சதுரம், நாற்கரம், இணைக்கரம், சரிவகம், இது எல்லா ஷேப்ஸுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாகத்தான் வரும். ஸோ இப்போ இங்க பாத்தீங்கன்னா வந்து இது ரோம்பஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரோம்பஸ் பாருங்க, இதுல வந்து இந்த மாதிரி இதை வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வடிவத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பலகோண வடிவம். இப்ப இந்த ஒரு பார்ட் வந்து இருக்காது, இல்ல அந்த பார்ட்டையும் நான் கொடுத்துட்றேன். எனக்கு வந்து இந்த ஒரு இதை இப்படி ஸ்ட்ரெயிட் பகமா இருக்கும். உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு ரோம்பஸ், ரெக்டாங்கிள் அண்ட் ரோம்பஸா இருக்கு. ஸோ எனக்கு இந்த எல்லோ ஷேடட் ரீஜனுடைய ஏரியா என்னன்னு கேட்பாங்க. அப்ப என்ன பண்ணும்? ஃபர்ஸ்ட் இதனுடைய ஏரியா கண்டுபிடிச்சு அப்புறம் இதனுடைய ஏரியா ஐடென்டிஃபை பண்ணி அதுல இருந்து இந்த எல்லோ ஷேடர் மட்டும் என்ன வந்திருக்கு, இந்த உள் அளவை வந்து நம்ம கழித்து என்ன வருது அப்படின்னு சொல்லணும். ஸோ இதுதான் வந்து Combined Shapes உடைய ஏரியா கால்குலேட் பண்றது. வடிவங்கள் ஒரு வடிவத்துடன் மற்றொரு வடிவத்துடன் ஒரு வடிவத்தை தொடர்பு படுத்தி அதனுடைய பரப்பளவு அல்லது சுற்றளவு காண்பது அப்படிங்கிறது தான் இந்த கூட்டு வடிவத்தினுடைய கான்செப்ட். ஓகேவா? சரி, இப்ப நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ல இங்க பாருங்க, கொஷின்ஸ் இருக்கு பாருங்க. எல்லாமே மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து இமேஜ் இருக்கிற கொஷினா தான் இருக்கும். ரெண்டாவது கொஷின்ல இருந்து நம்ம இப்ப பார்க்கணும். Find the area of the shaded part in the following ஃபிகர்ஸ்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது என்ன ஷேப்பு? இது வந்து ஒரு சதுரமா? ஆனா பார்த்தோன்னா நமக்கு வந்து ஒரு ஸ்கொயர்னு தெரியுது. இங்க எல்லா இடத்துலயுமே இப்படி வந்து வட்டத்தை, அதாவது வட்டத்தை கட் பண்ணியிருக்காங்க. கால் வட்டமா இருக்கு, அரை வட்டம் கூட இல்ல, கால் வட்டம். ஸோ இந்த வடிவமானது அங்க உங்களுக்கு ஃபீல் ஆகுதா? கால் வட்டம், அதாவது வட்டத்தை இப்படி வந்து திருப்பி போட்டாங்க. ஸோ இந்த வடிவம் வந்து கால் வட்டம், ஒரு சதுரத்திற்குள் 4 கால் வட்டங்கள் இருக்கு. ஸோ அந்த கால் வட்டத்துக்கு உள்ள இருக்கிறது தான் வந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ஷேடட் ரீஜனுடைய ஏரியா என்னன்னு கேட்டிருக்காங்க. பையனுடைய மதிப்பை வந்து நீங்க 3.14ன்னு எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? சரி, இப்ப நம்ம இதை எப்படி கண்டுபிடிப்போம், என்னென்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இப்ப இங்க நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க என்ன சொல்லியிருக்காங்க, சதுரத்திற்கு பக்க அளவு வந்து 10 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? So area of the unshaded part first என்ன கேட்டிருக்கிறது, என்ன ஷேடட் பார்ட். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அன்ஷேடட் பார்ட் தான் வெளியில ஜாஸ்தியா இருக்கு இல்லையா? ஸோ அப்போ இரண்டாவது கேள்வி முதல் subdivision, area of the unshaded part என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். Area of the unshaded part is equal to area of 4 quadrant circles of radius. அதாவது இங்க வந்து ஒரு பக்கத்தின் அளவு 10ன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப ரேடியஸ் அப்படிங்கும்போது ஆரம் அப்படிங்கும்போது 10/2 equal to area of 4 quadrant RANT, 4 quadrant circles of radius 10/2 centimeter. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே வட்டம் சம்பந்தமா தான். ஃபர்ஸ்ட் 2.1 பார்த்தோம். இப்போ 4 into 4 quadrant அப்படின்னா 1/4 pi r squared வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா. ஸோ 3.14 பையினுடைய மதிப்பை நான் வந்து போட்டேன். 3.14 இன்டூ ஆரினுடைய மதிப்பு 10/2 into 10/2 centimetre squared. ஏன்னா இங்க 4 4 கேன்சல் ஆகிவிடும். ஓகேவா? ஸோ 3.14 5 இங்கேயும் 2 1 2 2 5 10 5 5 25 இல்லையா? 3 into 25 multiply பண்ணீங்க அப்படின்னா 78.5 சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இது என்னது? ஏரியா ஆஃப் ஷேடட் பார்ட்டுடைய பரப்பளவு. ஓகேவா? ஸோ இப்போ ஏரியா ஆஃப் ஷேடட் பார்ட் கண்டுபிடிக்கணும் இல்லையா? இப்போ வந்து ஏன் அன்ஷேடட் பார்ட் கண்டுபிடிச்சேன்?
ஸோ இந்த அன்ஷேடட் பார்ட்டுக்கு எனக்கு வடிவம் இல்லை. ஸோ சாரி, ஷேடட் பார்ட்டுக்கு அன்ஷேடட் பார்ட் வந்து 4 கால்வட்டங்கள். ஸோ 4 கால்வட்டத்தினுடைய பரப்பளவை கண்டுபிடிச்சிட்டு சதுரத்தினுடைய பரப்பளவிலிருந்து 4 கால்வட்டத்தினுடைய பரப்பளவை கழித்தால் இதனுடைய பரப்பளவு என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? ஓகே, இப்ப என்ன பண்ணும்? ஏரியா ஒரு இது கண்டுபிடிச்சாச்சு 78.5, அதை இங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. So area of the shaded part அதுதானே கண்டுபிடிக்கணும் நமக்கு. ஆக்சுவலி கண்டுபிடிக்க வேண்டியது அதான் question. Area of the shaded part அப்படிங்கிறது தான் கேள்வி. So area of the square minus area of unshaded part. Area of square minus area of unshaded part. Area of square உடைய ஃபார்முலா என்ன? A square minus unshaded part already என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? 78.5 centimetre square. So A இருக்கக்கூடிய இடத்துல அங்க சதுரத்துல என்ன கொடுத்துருந்தாங்க? 10 சென்டிமீட்டர். ஸோ அப்போ 10 ஸ்கொயர் மைனஸ் 78.5 சென்டிமீட்டர் ஸ்கொயர். நான் இந்த அலகை வந்து ரெண்டுத்துக்கும் சேர்த்தி போடுறேன். 100 மைனஸ் 78.5 சென்டிமீட்டர் ஸ்கொயர். 100ல 78.5 போனா 21.5 centimetre square. Area of the shaded part is 21.5 centimeter squared. Area of the shaded part equal to 21.5 centimeter squared. ஓகேவா? சோ இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறோம்? ஒரு வடிவத்திற்குள்ள இன்னொரு வடிவத்தை கம்பேர் பண்ணி கொடுத்தா எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம்னு தெரிஞ்சுதா? இதுலயே ரெண்டாவது கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஒரு அரை வட்டம் கொடுத்திருக்காங்க. அதனோட இமேஜ் நான் இங்க போடுறேன். இந்த இமேஜ் தான் கொடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இதுல அரை வட்டமும் இருக்கு, முக்கோணமும் இருக்கு. கரெக்டா? 7 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, area of the shaded part. இதுல ஷேட் ஆயிருக்கிறது வந்து இந்த பார்ட் தான்.
இந்த பார்ட் தான், இந்த முக்கோணத்துக்கு வெளியில இருக்கிற பார்ட் தான் ஷேட் ஆயிருக்கு. அப்போ இங்க ஷேடட் பார்ட் என்ன பண்ணும்? Area of semi circle minus area of triangle போனா இந்த ஷேடட் பார்ட் என்னன்னு கிடைச்சிடுமா? கரெக்டா? ஸோ இப்போ அதை தான் பண்ண போறோம். ரெண்டாவதுல ரெண்டாவது subdivision, area of the shaded part equal to area of semicircle minus area of the triangle. So area of semicircle கான formula என்ன? 1 by 2 pi r squared minus 1 by half BH, ரெண்டுத்துக்குமே சென்டிமீட்டர் ஸ்கொயர், ரெண்டுமே பரப்பளவு அப்படிங்கிறதுனால. So 1 by 2 into 3.14 into 7 into 7. ஆரம் வந்து 7 கொடுத்துருந்தாங்க இல்லையா? இது வந்து கட் பண்ணியிருந்தாங்கல்ல, அதுதான் 7 சென்டிமீட்டர் கொஷின்லேயே கொடுத்துருந்தாங்க. Minus half into 14 breadth height 7 centimetre squared. So 7 7 49, 49 into 3.4 153.86 divided by 2 minus 2 7 7 49, 49 centimetre squared. So இப்போ 153.86 பை 2 வந்து 76.93 minus 49 centimetre squared, which is equal to இதுல இருந்து இதை கழிச்சிங்கன்னா 27.93 centimetre squared. So area of the shaded part 27.93 centimetre squared. So எப்படி area of the shaded part unshaded part கண்டுபிடிக்கிறது, ஒரு வடிவத்திற்குள் இன்னொரு வடிவம் இருந்தால் எவ்வாறு கால்குலேட் பண்றது அப்படிங்கிறது தெரிஞ்சுதா? இந்த எக்ஸசைஸ் ஃபுல்லாவே இதே ப்ராப்ளம்ஸ் தான். Find the area of the combined figure which is got by the joining of parallelograms அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு parallelogram இதனுடைய ஜாயின் பண்ணி இருக்கிற வடிவத்தினுடைய பரப்பளவு என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க.
இந்த இமேஜ் பார்த்துக்கோங்க. இங்க 6 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, இங்க 8 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஏரியா ஆஃப் 2 parallelograms என்ன அப்படிங்கிறது பேஸ் வந்து 8, ஹைட் வந்து 3 கிலோகிராம் அப்படின்னு சொன்னதுனால ஸ்பிளிட் பண்றோம். ஓகேவா? 8 and 3, 6 வந்து ஹாஃபா போடுறீங்க, ஹைட்டை வந்து 3 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பிளிட் பண்றீங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி கொஸ்டின். அதனாலதான் எல்லா ஷேப்புமே ஒன்னோட ஒண்ணு தொடர்பு படுத்தி தான் இந்த எக்ஸசைஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். Area of the figure equal to area of 2. ஆனா இதுல எழுதுறதெல்லாம் ஃபுல்லா எழுதணும். ஓகேவா? PARALLELO parallelograms, GRAMS, parallelograms with base 8 centimeter and height 3 centimeter. 2 into base into height square units. இதுலலாம் அலகுகள் ரொம்ப முக்கியம். 2 into 8 into 3, 8 2 16, 16 3 48, 48 centimeter squared. So area of the given figure. அடுத்த ஷேப் கோன் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதான் நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி. Combined shapes கொடுத்தா ஒரு ஐடியா தெரியுதா? Find the area of the combined figure given formed by joining a semicircle of diameters. இங்க வந்து ஒரு செமி சர்க்கிளும் இருக்கு, ஒரு ட்ரையாங்கிளும் இருக்கு. நமக்கு பார்த்தா வந்து கோன்னு சொல்றோம், கோன் ஐஸ் மாடல்ல இருக்கு அப்படின்னு. ஆனா இங்க கம்பைன் ஷேப்பா நீங்க பாத்தீங்கன்னா மேல ஒரு அரைவட்டம் இருக்கு, கீழே ஒரு முக்கோணம் இருக்கு. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? ஏரியா ஆஃப் the combined ஃபிகர்னு கேட்டிருக்காங்க. ஸோ அரைவட்டத்தின் பரப்பளவையும் முக்கோணத்தின் பரப்பளவையும் கூட்ட வேண்டும், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. என்னென்ன ஷேப்ஸ் நமக்கு அங்க கண்ணில் தெரியுதோ அந்த ஷேப்ஸ்க்கு ஏத்தா மாதிரி நம்ம ஒர்க் பண்ணணும், அவ்வளவுதான். ஓகேவா?
So area of the figure, area of the semicircle of diameter தான் 6 சொல்லியிருந்தாங்க. அப்ப ரேடியஸ் என்ன? 3 centimeter. 3 centimeter plus 2 into area of அங்க triangle. Height 9, breadth 3. So half area of semicircle உடைய ஃபார்முலா என்ன நமக்கு தெரியும் இல்லையா? இங்க நீங்க ஒரு டவுட் கேட்டிருக்கீங்க, என்னன்னா ரெண்டு முக்கோணம் நமக்கு ஷேப்பே வந்து இப்படிதானே இருந்தது, இங்க ஏன் 2 into area of triangle போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கரெக்ட். என்ன பண்ணியிருந்தாங்கன்னா டாட் அண்ட் லைன்ல கிராஸ் பண்ணி இது ஒரு செங்கோண முக்கோணம், இது ஒரு செங்கோண முக்கோணம், இது ஒரு செங்கோண முக்கோணமாக கொடுத்திருந்தாங்க. ஸோ அதனாலதான் என்ன பண்ணோம், 2 அப்படின்னு எழுதணும். தமிழ்ல எழுதும்போது என்ன எழுதிக்கிறீங்கன்னா 3 சென்டிமீட்டர் ஆரமுடைய அரைவட்டத்தின் பரப்பளவு கூட்டல் அடிப்பக்கம் 9 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 3 சென்டிமீட்டர் உடைய 2 செங்கோண முக்கோணங்களின் பரப்பளவு அப்படின்னு எழுதிக்கோங்க. சரியா? ஸோ அப்போ இதோடைய formula half pi r square plus 2 into half BH சதுர அலகுகள். So half into 3.14 into 3 into 3 plus 2 into, இது 2 into half cancel ஆயிடும், half half cancel ஆயிடும், 9 into 3 centimeter squared. இது ரெண்டும் ரெண்டும் இதுலயே கேன்சல் ஆயிடும். ஸோ 3 3 9, 9 into 3.4 28.26 divided by 2 plus 27 centimeter squared. So இது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு டிவைட், இதை இப்படியே டிவைட் பண்ணிக்கோங்க. ரெண்டால டிவைட் பண்ணீங்கன்னா 14.13 plus 27 that is equal to 41.13 centimetre squared. அதுதான் வந்து கூட்டு வடிவத்தின் பரப்பளவு.
ஓகேவா? ஓகே, அடுத்தது அஞ்சாவது கேள்வி. இது என்னது? Doormat. Doormat which is hexagonal shape has the following measures as given in the figure. Find its area. அருங்கோண வடிவில் உள்ள கால் மிதியடியானது படத்தில் உள்ளவாறு உள்ளது, அதனுடைய பரப்பளவு காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஹெக்ஸகனல் ஷேப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, நடுவுல ஒரு கட் பண்ணியிருக்காங்க பாருங்க, நல்லா ஒயிட் கலர்ல 90 சென்டிமீட்டருக்கு ஒரு கட் பண்ணியிருக்காங்களா? ஸோ மேலே இருக்கக்கூடியது ஒரு ட்ரபீசியம், கீழே இருக்கக்கூடியது ஒரு ட்ரபீசியம். மேலே ஒரு சரிவகம், கீழே ஒரு சரிவகம். ஸோ அப்ப இரண்டு சரிவகங்களின் பரப்பளவை வந்து 2 இன்டூ சரிவகத்தின் பரப்பளவு போட்டீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய ஆன்சர் கிடைச்சிடும். ஸோ இதை நான் இப்ப போடுறேன், அடுத்தடுத்த ஷேப்ஸும் சொல்லிடுறேன். இது நீங்க ஹோம்ஒர்க்கா ட்ரை பண்ணுங்க. இது வந்து ஏரியா ஆஃப் டூ ட்ரபீசியம் அஞ்சாவது கேள்வி. சரியா? ஸோ ட்ரபீசியத்துல ஹைட் வந்து 35, ஏ வந்து 90, பி வந்து 70. Half into H into A plus B தான் ஏரியா ஆஃப் the trapezium, சரிவகத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா. அதுல வந்து ஹாஃப் இன்டூ ஹெச் மதிப்பு 35, ஏவினுடைய மதிப்பு பியினுடைய மதிப்பு 70. இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா அஞ்சாவது கேள்விக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ நான் போர்டில் அதை வந்து மென்ஷன் கூட பண்றேன். ஃபிஃப்த் கொஸ்டின் நீங்க ஹோம்ஒர்க்கா எடுத்து அந்த இமேஜோடைய பரப்பளவு தான் கேட்டிருக்காங்க. அங்க ரெண்டு ட்ரபீசியம் இருக்கு. ட்ரபீசியத்துக்கு வந்து 2 இன்டூ 2 ட்ரபீசியம். சரியா? 2 இன்டூ ஹாஃப் இன்டூ ஹெச்சினுடைய மதிப்பு 35 இன்டூ ஏவினுடைய மதிப்பு 90 கூட்டல் 70 சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. இதுல இந்த ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா ஆன்சர் வந்துடும். அஞ்சாவது கேள்வி. ஆறாவது கேள்வி வந்து ராக்கெட் இமேஜ் கொடுத்துருக்காங்க. இங்க ராக்கெட்ல என்னென்ன ஷேப்ஸ் இருக்கு? ஒரு நடுவுல இந்த பச்சை கலர் வந்து ஒரு ரெக்டாங்கிள், அப்புறம் இது வந்து ஒரு ட்ரபீசியம், எல்லோ கலர் வந்து ஒரு ட்ரபீசியம், ப்ளூ கலர் வந்து ஒரு ட்ரையாங்கிள். ஸோ அப்போ இங்க ஏரியா ஆஃப் the ஃபிகருக்கு என்னென்ன கண்டுபிடிக்கணும்? Area of the triangle, area of the rectangle, area of the trapezium, மூணையும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு மூணையும் ஆட் பண்ணீங்கன்னா ஏரியா ஆஃப் the figure கிடைக்கும். So area of the figure கண்டுபிடிக்கிறதுக்கு ரெக்டாங்கிளுக்கு ஃபார்முலா எல் இன்டூ பி, ட்ரையாங்கிளுக்கு ஃபார்முலா ஹாஃப் இன்டூ பிஹெச், ட்ரபீசியம்க்கு ஃபார்முலா ஆல்ரெடி போர்டில் இருக்கு. Half into H into A plus B.
ஸோ மூணுனுடைய ஃபார்முலாவுமே நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் ஆறாவது கணக்கு போடணும். ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் கூட்டல் ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிள் கூட்டல் ஏரியா ஆஃப் ட்ரபீசியம், அவ்வளவுதான். இங்க வாங்க, ஏழாவது கேள்விக்கு வாங்க. ஏழாவது கேள்விக்கு find the area of the irregular polygon shaped fields given below அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க இர்ரெகுலர் பாலிகன் ஷேப், இப்போ இதை வந்து என்ன பண்றோம்னா, இதை வந்து ஒவ்வொன்றையுமே வந்து பாத்தீங்கன்னா ஏரியா ஆஃப் the field வந்து ட்ரபீசியம் இருக்கு, ட்ரையாங்கிள் இருக்கு. ஸோ இந்த ஒரே எடுத்துக்க வேண்டாம், நான் அடுத்த கிளாஸ்ல, ஏன்னா இதுல ட்ரபீசியமும் இருக்கு ட்ரையாங்கிளும் இருக்கு, அதனால இது மட்டும் நான் நெக்ஸ்ட் கிளாஸ்ல ஃப்ரைடே கிளாஸ்ல உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்றேன். ஸோ இந்த ரெண்டு கணக்கு 5 6 நீங்க ஹோம்ஒர்க், சரிங்களா? அது ரெண்டுமே நீங்க ஈஸியா பண்ணிடலாம். ஏழாவது கணக்கு நான் நெக்ஸ்ட் கிளாஸ்ல ஒர்க் அவுட் பண்றேன். அடுத்த டாபிக் நமக்கு வந்து 3 டைமென்ஷன் ஷேப்ஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நமக்கு இந்த பாடம் முழுவதற்கும் ஒரு MCQ session இருக்கு, சரிங்களா? ஸோ அது வந்து அடுத்த கிளாஸ்ல ஃப்ரைடே கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். பார்த்ததுல இது வரைக்கும் உங்களுக்கு பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இல்ல இந்த ரெண்டு ப்ராப்ளம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கிளாஸ்ல கூட நீங்க டவுட்ஸ் நோட் பண்ணி வச்சுட்டு வந்து கேட்கலாம். ஸோ டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.